எனது அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மகா மந்திரம், முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு வேல் மந்திரம், அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். எல்லாரும் வந்து இந்த புக்கு எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணி வச்சிருக்கிற கமெண்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டால் போதும். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும்னாலும் அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, இல்லைன்னா கால் பண்ணி கூட கேட்கலாம். அதாவது நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகா மந்திர புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு கேட்குறீங்க. அதாவது இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தோட சத்ரு சங்கார வேற்பதிகம், ஒரே ஒரு திருப்புகழ் ஏறு மயிலேறி அந்த பாடல் வரும், பகை கடிதம், குமாரஸ்துவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்றி, ஒரு வேல் மந்திரம், ஒரு முருகப்பெருமானுடைய அந்த உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அந்த மந்திரம், அதோட வந்து நமக்கு கற்பூர ஆரத்தி பாடல் நாத விந்து கலாதி நமோ நம அந்த பாடலும் சேர்ந்து வருங்க. வேணும்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு நான் பின் பண்ணி வச்சுருக்கிற கமெண்டில் இருக்கிற நம்பரை போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க. சரிங்க, இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வேல் மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான வினைகள் இருந்தாலும் அது வந்த வழியே போயிடுமாம். அதுதான் நம்ம வந்து வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. அதாவது முருகப்பெருமான் இருக்கும்போது நமக்கேது கவலை? நம்ம எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை தடைகள், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை முருகப்பெருமான் கையில் முழு நம்பிக்கையோடு ஒப்படைச்சிட்டு நம்ம நம்ம கடமையை செய்வோம். அதற்கான பலன், நம்மளுடைய முயற்சிக்கான பலனை கடவுள் நிச்சயமாக நமக்கு கொடுத்து அருள் புரிவாருங்க. அதனால வே இந்த வேல்மாறல் மகா மந்திரத்துல கூட வேலுடைய சிறப்பினை அழகா சொல்லியிருப்பாங்க. சரிங்க, முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேல், அந்த வேலோட மந்திரத்தை நம்ம தினமுமே சொல்லி வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற பயம் எல்லாமே நீங்கி நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், நமக்கு ஒரு மன தைரியம், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுற அளவுக்கு ஒரு சக்தியை கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதனால நீங்க தினமுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் போது இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லுங்க. ஆறு முகம் முருகப்பெருமானை நினைத்து, ஆறுமுகனை நினைத்து ஒரு ஆறு முறையாவது சொல்லுங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா நூத்தி எட்டு முறையை சொல்லுங்க. முக்கியமாக சஷ்டி நாட்கள்ல, கார்த்திகை கிருத்திகை விரத நாட்கள்ல நீங்க முக்கியமாக சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. சரிங்க, என்னன்னு பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு வேலுடைய ஒரு மந்திரம் தான் இது. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
இந்த மந்திரத்தை, இந்த ஒரே ஒரு எளிமையான ஒரு வரி மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு ஆறு முறை சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நமக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், திருவாசகம், சிவபுராணம் இந்த மாதிரி எல்லா புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதை தவிர வேறு எந்த புக்ஸ்னாலும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக டெலிவர் பண்ணிவிடுவோம். Thank you all.